இதுதான் ரூம் மதுரையில். ரூம் கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஏசி ரொம்ப நைஸியாக இருக்குது. கபோர்ட்ஸ்லாம் ஓகே, நல்லா இருக்குது. பெட்டு கொஞ்சம் சின்ன பெட்டு தான், பட்டு ஓகே. இது ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி போட்டு என்ட்ரன்ஸ் டோர் இருக்குது, சைட் டோர் லாக் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் ஏதோ கிச்சன் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். டிவி கொடுத்துருக்காங்க, ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்குது. ஓரளவுக்கு நம்ம லாகின் பண்ணால் ப்ரைமு, யூடியூப்பு யூடியூப்பு அதுவே இருக்குது. ப்ரைமு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இதை வச்சு லாகின் பண்ணி பார்க்குறோன்னா பார்க்கலாம். ஏர்டெல் செட்டாப் பாக்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. இது பாத்ரூம் டாய்லெட்டு. வாஷ் பேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க, ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்குது. மேலே ஒரு மிரர் இருக்கணும், இல்லை. இது வந்து வாஷ் பேஷன் பக்கத்தில் போய் நம்ம பல் தேய்க்க அதுக்கெலாம் போனால் தலையில் தட்டுது. ஹாட் அண்ட் கோல்டு கொடுத்துருக்காங்க, அது ஓகே தான். செரால ஃப்ரெஷ் டேங்க் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. ஹேண்ட் ஷவர் நல்லா இருக்குது. இந்த பக்கம் ஒரு வெண்டிலேட்டர் மாதிரி கொடுத்து அதில் ஹேவல்ஸில் எக்ஸஸ்ட் கொடுத்துருக்காங்க, அதுவும் ஓகே தான். டோர்லாம் நல்லா இருக்குது, குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. டைல் ஒர்க்கெலாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் டவல் ராட் ரொம்ப சின்னதாக ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அது கூடுதலாக இருந்திருக்கலாம். மிச்சப்படி எக்ஸ்ட்ரா சேர்ஸு எதுவும் இல்லை. இந்த மாதிரி ஒரே ஒரு சைட் டேபிள் இருக்குது. அதுவும் பெட்டு பக்கத்தில் போடுறதுக்கு இடைஞ்சலாக இருக்கிற மாதிரி இங்கே தூக்கி வச்சுருக்காங்க அவங்க. ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது, பெரிய மிரர் இருக்குது. That's all. மிச்சப்படி வந்தே பாரத் ட்ரெயின் வந்தது அதெல்லாம் ரொம்ப பேடாக இருந்தது. திருநெல்வேலியிலேருந்து மதுரைக்கு வந்தது பிளாட்ஃபார்ம் மாறிடுச்சு, ட்ரெயின் வர்றது வெயில் ஜாஸ்தி, battery car வர டிலே ஆகி நடந்து வர்ற மாதிரி ஆகிட்டு பிளாட்ஃபார்முக்கு ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆயாச்சு. ட்ரெயினுமே வந்து.